மலரே குறிஞ்சி மலரே, மலர் என் இனிய மலரே,
அவர் தான் வரார் போல. பேசாம தூங்குற மாதிரி படுத்துக்க வேண்டிதான்.
மலரே குறிஞ்சி மலரே, தலைவன் சூழ நீ மலர்ந்தாய். பிறந்த பலனை நீ அடைந்தாய். மலர், மலர், ஓ தூங்கிட்டியா? I'm so sorry. தூங்குறதுக்கு முன்னாடி வந்து குட் நைட் சொல்லணும்னு நினச்சேன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. I am very sorry. மலரே மௌனமா மௌனமே. ஐயோ, அடுத்த வார்த்தை என்னன்னு தெரியலையே. மௌனமே மௌனமா, பாதி ஜீவன் கொண்டு தேகம் வாழ்ந்து வந்ததோ, மீதி ஜீவன் கண்கள் பார்த்து வந்ததோ.
என்ன இது இப்படிலாம் பாடுறாரு? சரி சரி, போதையில இருக்காரு, ஏதோ விளையாட்டா பாடிட்டு இருக்காரு.
ரோஜா மலரே, ஈரமான ரோஜா மலரே, ராஜகுமாரி ஆசை தீயே அழகிய ராணி, அருகில் வரலாமா?
ஆ வருவதும் சரிதானா? மலர், நீ இன்னும் தூங்கலையா?
தூங்கணும் தான் வந்து படுத்தேன். ஆனா இப்படி ஒரு சூப்பர் சிங்கர் பாடிட்டு இருக்கும்போது எப்படிங்க தூக்கம் வரும் சொல்லுங்க?
அப்படியா? நான் உண்மையிலே நல்லா பாடுறேனா?
ம், அதை ஏன் கேக்குறீங்க? அடுத்த சீசன் சூப்பர் சிங்கர் போனீங்கன்னா வீடு உங்களுக்கு தான்.
வாங்குறோம், பாடியே வாங்குறோம். இந்த உலகத்துல ரெண்டு விதமா வீடு வாங்கலாம்.
ம்.
ஒன்று பாடுபட்டு வாங்கலாம், இன்னொன்று பாட்டு பாடியே வாங்கலாம். எப்படி?
ஓ, ம்,
நம்ம ரெண்டும் வாங்குறோம். மலர் இல்லம் அப்படியே பெருசா பெருசா போர்டு வைக்கிறோம்.
அப்படியா?
ஆமா ஆமா மலரு
வாங்குறோம் வாங்குறோம்.
நீ எதுக்கு சிரிக்கிறப்போ? என்ன வாங்க முடியாதுன்னு சொல்றியா? ம்,
ஐயோ, நான் அப்படி சொல்லுவேனா? கண்டிப்பா வாங்குவீங்க.
இங்க பாரு, நான் வந்து போதையில உளறேன்னு மட்டும் நினைக்காத நீ.
ச்சே, நீங்க எங்க உளர போறீங்க?
நான் எவ்வளோ ஸ்டடியாக இருக்கேன்னு தெரியுமா?
ம், நல்லா தெரியுதுங்க.
ம், அதெல்லாம் முடியாது. நீ சந்தேகமாக பார்த்து சிரிச்சிட்ட, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கு. நான் எவ்வளோ ஸ்டடியாக இருக்கேன்னு இப்போ கூட எந்திரிச்சு அட்டென்ஷனில் நின்று காட்டுறேன், பார்க்குறியா?
ஆ, ஆம், பார்க்கலாமே.
இப்போ பாரு பாரு பாரு.
எப்படி கட்டுறாரு பாரு வேட்டியா.
ம். ம்.
Hello sir,
S.
எல்லாம் ஸ்டடியா தான் இருக்கீங்க, இடுப்பு மட்டும் ஏன் இப்படி சுத்துது? ஆ
நான் சுத்தல மலரு, இந்த உலகமே சுத்துது. உலகமே சுத்தும் போது இது இம்புட்டூண்டு இடுப்பு, இது சுத்தக்கூடாதா?
சரி சரி, ரொம்ப தெளிவா தான் இருக்கீங்க, உட்காருங்க.
ம். மலரு
ம் சொல்லுங்க
மலரு
சொல்லுங்க.
மலர்.
ஐயோ சொல்லுங்கன்னு சொன்னேன்.
இல்லை, ஒன்றும் இல்லை.
இப்ப எதுக்கு மலர் மலர்னு கூப்பிட்டுட்டு ஒன்னும் இல்லைன்னு சொல்றீங்க? என்ன விஷயம்னு இப்பவே சொல்லுங்க.
ம். டேய் வெற்றி, போதை வேற கொஞ்சம் அதிகமாக இருக்கேடா. இந்த போதையில் லவ் கிவ சொல்லிருப்பியோன்னு பயமாக இருக்குடா. ஆமாம், அப்படியே சொன்ன என்ன தப்பு? போதையில் லவ்வை சொன்னால் என்ன தப்புங்கிற? நிதானத்தில் தான் லவ்வை சொல்லணும்னு எழுதி வச்சுருக்காங்களே. அப்படிலாம் இல்லையே, போதையிலையும் லவ்வை சொல்லலாம்.
ஹலோ, என்ன விஷயம்னு கேட்டேன்.
ஆமாம், இரு இரு மலரு, மைண்ட் வாய்ஸில் ஒரு ரெண்டு நிமிஷம் யோசிக்கிறேன். லவ்வாக சொல்லிடலாமா? சொல்லி கோவிச்சிட்டா கூட ஐயோ தெரியாமல் போதையில் உலகிட்டேன்னு சொல்லி குடி மேலே பழிய போட்டுடலாம். இன்னைக்கு நம்ம மலர்கிட்ட லவ்வை சொல்கிறோம் சொல்கிறோம் இன்னைக்கு மலர்கிட்ட லவ்வை சொல்கிறோம். ம் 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 ம்
எதுக்கு இப்போ எத்தனை தடவை திரும்புறீங்க?
ம் முடிவு எடுத்துட்டேன் மலர்.
என்ன முடிவு எடுத்தீங்க?
உன்கிட்ட ஒன்று சொல்ல போகிறேன்.
என்ன
அது வந்து
சொல்லுங்க
மலரு
சொல்லுங்க.
மலரு
அட சொல்லுங்க.
குடிச்சிட்டு பேசுறது மட்டும் நீ தப்பாக எடுத்துக்காத
தப்பாலாம் எடுத்துக்க மாட்டேன், சொல்லுங்க.
மலர். குடித்தாலும் சரி குடிக்கலைனாலும் சரி,
ம்
என் வாய் பேசாது, என் மனசு தான் பேசும். அது உனக்கு தெரியும்ல.
ஐயோ அதெல்லாம் எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியுங்க. என்ன விஷயம் அதை மட்டும் சொல்லுங்க.
அது என்னன்னு தெரியுமா?
அது என்னன்னு தெரியுமா? இத இத நான் வந்து உங்ககிட்ட பல நாளா சொல்லணும்னு நினைச்சேன்.
சொல்லுங்க, அதுக்கு ஏன் இப்ப அழறீங்க? அழாம சொல்லுங்க.
வருதே.
ஆ, சரி, அப்ப அழுதுட்டேவாவது சொல்லுங்க.
அது வந்து நான் வந்து
ம்,
நின்னுட்டு சொல்லவா?
ஏன் உட்காந்துட்டே சொல்லலாமே.
நின்னுட்டு சொன்னா நல்லா இருக்கும்னு தோணுது.
ம், சரி, எந்திரிச்சு நின்னு சொல்லுங்க.
என் மனசுல இருக்கிறது நான் சொல்ல போறது என்னன்னா,
ம், சொல்லுங்க.
அது வந்து
ம்,
அது வந்து அது வந்து
ஏங்க ஐயோ, ஏங்க என்னன்னு சொல்லிட்டு தூங்குங்க. ஏங்க எந்திரிங்கங்க, உங்களதான். ஏங்க ஏதோ சொல்றேன்னு சொன்னீங்களே, என்னன்னு சொல்லுங்க.
அது வந்து
ம், சொல்லுங்க.
Good night.
நல்ல போதை. என்னாச்சு?
கொசு கடிக்குது.
கொசு கொசுதான். தூங்குங்க.
அகிலா, எந்திரி, உங்ககிட்ட பேசணும்.
குடிச்சிட்டு வந்தவங்க கிட்டலாம் என்னால் பேச முடியாது. பேசாம போய் தூங்குங்க.
டேய், நானும் அடி குடிச்சேன், உங்க வீட்டில் தாண்டி வாங்கி கொடுத்தாங்க.
எங்க வீட்டில் தான் வாங்கி கொடுத்தாங்க, நான் இல்லைன்னு சொல்லலையே.
ஆனா வெற்றி மாமா எப்படி நான் குடிக்கட்டுமான்னு அக்கா கிட்ட கேட்டு போய் குடிச்சாரு. நீங்க என்ன என்கிட்ட கேட்டு போயா குடிச்சீங்க?
இங்க பாரு அகிலா, என்னால அப்படி இருக்க முடியாது, புரியுதா? நான் எவனையும் கேட்டு போய் குடிக்கணும்னு அவசியம் கிடையாது எனக்கு. நான் எவனுக்கும் அடிமை கிடையாது. நான் என்ன பண்ணுமோ அதை நான் தான் முடிவு பண்ணுவேன்.
அதே மாதிரிதான் நானும். நானும் யாருக்கும் அடிமை கிடையாது. நான் என்ன பண்ணணும்னு நான் தான் முடிவு பண்ணணும். இப்ப எனக்கு உங்க கூட பேச விருப்பம் இல்ல, பேசாம போயிடுங்க
என்னடி என்ன விரட்டிட்டு இருக்க நீ? விரட்டுறதுக்கு நானே தூ
அப்படின்னு நான் எதுவும் சொல்லல. நீங்களா நினைச்சுக்கிட்டா நான் ஒன்றும் செய்ய முடியாது.
நீ ரொம்ப பேசிட்டு இருக்கடி, நல்லா இல்ல.
நான் அப்படிதான் பேசுவேன். என்ன பண்ணுவேன்?
இங்க பாரு, வேண்டாண்டி.
கார்த்திக்லாம் குடிக்கவே மாட்டார் தெரியுமா? நீ ஏன் குடிச்சிட்டு வந்து இப்படி என் உசுர வாங்குற?
இங்க பாரு, வேண்டாம். அவனை பத்தி பேசாத. அவன் பேரை கேட்டால் எனக்கு வயிறு எரியுது.
எரியுதா? நல்லா எரியட்டும். கார்த்திக் எவ்வளவு நல்லவர் தெரியுமா? கார்த்திக் எவ்வளவு ஸ்வீட் தெரியுமா? கார்த்திக் நான் சொன்னா என்ன வேணா செய்வார் தெரியுமா? என்ன என்னை எப்படியாவது லவ் பண்ண வச்சிடணுமேன்னு பின்னாடியே நாயா பேயா சுத்துனான். நான் தான் கூறு கெட்டவ. எங்க அப்பா அம்மா பாக்குற பையனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு என் ஆசை ராசாவ, ஈரமான ரோசாவ அவாய்ட் பண்ணிட்டேன். இப்பதான் ஏன்டா இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன்னு கவலையா இருக்குது.
அக்கா எதுக்கு இப்போ கால் மீன் மெசேஜ் பண்ணுது? சரி பண்ணுவோம்.
பாத்தீங்களா, கார்த்திக்கு நூறு ஆயுசு. இப்பதான் இப்பதான் அவனை பத்தி பேசிட்டு இருந்தோம், அவனே கால் பண்றான் பாருங்களேன். ஆ, எனக்கு அவன்கிட்ட புடிச்சதே இதுதாங்க. அவனை பத்தி நினைச்சாலே போதும், உடனே கால் பண்ணிடுவான். ம், எப்படிதான் அவனை நான் நினைக்கிறத அவனுக்கு தெரியுதோன்னு தெரியவே இல்லைங்க. இருங்க, நான் பேசிட்டு வந்துடுறேன்.
ஏய், பேசுறீங்களடி நானு, என்கிட்ட பேசுடி. என்னை விட அவன் முக்கியமா போயிட்டான் அவனுக்கு.
பாரா, என் கூட பேசவே பிடிக்காத, என் கூட பேசினா எரிச்சல் ஆகுற உங்ககிட்ட பேசுறதை விட என் கூட எப்பவுமே பேசணும்னு ஆசைப்படுற, என் கூட பேசினாலே சந்தோஷப்படுற கார்த்திக் கிட்டே நான் பேசிக்கிறேன். ம்,
கார்த்தி கார், இங்க பாரு, அவன் பேர் சொல்லி என்ன வெறுப்பேத்திட்டு இருக்கியா நீ? இரு, இப்போ பஞ்சாயத்து கூட்டுற பாரு.
போறப்ப நல்ல பெரிய விளக்குமாறு எடுத்துட்டு போங்க, அப்பதான் கூட்ட வசதியா இருக்கும்.
ஏய், நானே வெறுப்புல பேசிட்டு இருக்கேன், உனக்கு ஜோக் அடிச்சிட்டு இருக்கியா நீ?
மாமா,
சபா, ஐயோ
என்னாச்சு மாமா?
ஒன்றும் இல்லை, நீ போ.
என்ன மாமா தலகாணியெல்லாம் எடுத்து எறிஞ்சிருக்கீங்க? என்னன்னு கேட்டா ஒன்றும் இல்லைன்னு சொல்றீங்க.
போடி.
எல்லாத்துக்குமே காரணம் உங்க அக்கா. எவனோ கார்த்திக். உங்க அக்கா கார்த்திக்னு ஒரு பேரை சொல்லி என்னை சாகடிச்சிட்டு இருக்கிறா.
சொல்லாத சொல்லாத
இங்க பாரு, எனக்கு இப்போ உண்மை தெரிஞ்சாகணும். கார்த்திக்கிறவன் யாரு?
சொல்லாத.
இப்போ என்ன உங்களுக்கு அந்த கார்த்தி யாருன்னு தெரிஞ்சாகணும், அவ்வளவுதானே?
யார் அவன்? உங்க அக்கா ஃப்ரெண்டா?
இல்ல மாமா.
அப்புறம் கூட படிச்சவனா?
இல்ல மாமா.
லவ்வரா?
இல்ல மாமா.
இது எதுவுமே இல்லைன்னா வேற யார் அந்த கார்த்திக்?
நான் தான் மாமா.
ஐயோ
நீ?
ஆமா மாமா.
புரியல எனக்கு.
சொல்லுடி கார்த்திக், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அக்கா நான் தேன்மொழிக்கா.
ஏய் ஏய் ஏய், நீ தான் பேசுறேன்னு எனக்கு தெரியும். பட் இன்னையில இருந்து உன் பேரு கார்த்திக், புரியுதா?
ஏன் அப்படி?
அதெல்லாம் அப்படிதான்.
எங்க அக்கா எப்பவும் அப்படிதான் மாமா. யார் அவளுக்கு என்ன செய்யறாங்களோ அதை அப்படியே அவங்களுக்கு திருப்பி செஞ்சிருவா. நீங்க அவளை வெறுப்பேத்தணும்னு நினைச்சதுனால அவளும் எனக்கு அப்பப்போ ஃபோன் பண்ணி இத்தனை நாள் உங்களை வெறுப்பேத்திட்டு இருந்திருக்கா.
சரி, அப்ப இப்போ பேசிட்டு இருந்த கால்?
சொல்லாத சொல்லாத.
அக்கா எனக்கு கால் மீன்னு மெசேஜ் பண்ணா, அதை பார்த்துட்டு தான் நான் கால் பண்ணேன்.
கார்த்திக் எவ்வளவு ஸ்வீட் தெரியுமா? கார்த்திக் நான் சொன்னா என்ன வேணா செய்வார் தெரியுமா?
சே, இத்தனை நாள் இப்படி ஏமாந்துருக்குமே, பப்பிஷயமா போச்சே.
இந்திரா,
அத்தை
பொண்ணு மாப்பிள்ளையெல்லாம் கிளம்பிட்டாங்களாம்மா?
கிளம்பிட்டு இருக்காங்க அத்தை.
இல்லைம்மா, பத்தரை டு பன்னெண்டு ராவு காலம். அதுக்கு முன்னாடியே பிள்ளைங்க கிளம்பணும் இல்லையா? சீக்கிரமா கிளம்ப சொல்லுமா.
இதோ இப்போ வந்துடுவாங்க அத்தை.
ஏத்தா, உன் முகம் ஏன் வாடி போய் கிடக்கு?
பயமா இருக்கு அத்தை. அன்னைக்கு அவங்கள விருந்துக்கு வாங்கன்னு கூப்பிட போகும்போது சம்மந்தக்காரம்மா உங்க மூத்த மகளுக்கு எப்படி செஞ்சீங்களோ அதே மாதிரி உங்க இளைய மகளை திருப்பி அனுப்பும் போதும் சீர் சனத்தையெல்லாம் செஞ்சு அனுப்புங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இவர் இன்னைக்கு இருக்கிற நிலைமையில எப்படி அத்தை இவ்ளோ சீரெல்லாம் செய்யறது? அவரே ஏலம் எடுத்த காசை எப்படி கட்டுறதுன்னு தெரியாம எதை யார்கிட்ட விக்கலான்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருக்காரு. இந்த பிரச்சனையில இவர் சீரை பத்தி யோசிச்சு பாப்பாரான்னு கூட தெரியல அத்தை. ஒருவேளை அகிலா திரும்ப போறப்ப சம்மந்தக்காரமா சீர் எங்கன்னு கேட்டு அகிலாவை ரொம்ப அவமானப்படுத்திடுவாங்களோன்னு பயமா இருக்கத்த.
ஐயோ,
சீர் இல்லாம உன்னை உள்ள விட மாட்டேன். சீரோட தான் வரணும்னு ஏதாவது பஞ்சாயத்து ஆயி போச்சுன்னா ரொம்ப அசிங்கமாயிடும் அத்தை. அது தேவையில்லாம அகிலா மலரு ரெண்டு பேரோட வாழ்க்கையையும் ரொம்ப பாதிக்கும் அத்தை. அத நினைச்சாலே எனக்கு அடிவேறு ரொம்ப கலங்குது.
என்னத்தா சொல்ற? ஏத்தா, ஏதாவது கடனை உடனே வாங்கியாவது பொம்பளை பிள்ளைங்களுக்கு சீர் செஞ்சு அனுப்பிடலாம்ல?
அதத்தான் அத்தை நேத்து ராத்திரி அவர்கிட்ட சொல்லி பார்த்தேன். ஆனா அவர் பதில் எதுவுமே பேசல அத்தை. அமைதியாவே இருந்துட்டாரு. உங்களுக்கு தான் தெரியும்ல அத்தை, அவர் அமைதியா இருக்கிறப்ப நம்ம மேல மேல ஏதாவது பேசிட்டே இருந்தா கோவப்படுவாருன்னு.
ஆமா.
அதனாலதான் நான் மேற்கொண்டு எதுவுமே கேட்கல.
ஐயோ.